திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு பகுதியில் 3ஆம் வகுப்பு மாணவிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் சிறுமி பேசிய வீடியோ வைரலாகியுள்ளது. பள்ளிப்பட்டு பேரூராட்சிக்கு உட்பட்ட ஆஞ்சநேய நகரில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 16 மாணவர்கள் படித்து வருகின்றனர். பள்ளியின் தலைமை ஆசிரியராக செங்கல்வராயன் என்பவர் பணியாற்றி வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பள்ளியில் 3ஆம் வகுப்பு படித்து வரும் இருளர் சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவரை தலைமை ஆசிரியர் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனால் குழந்தைகளை அனுப்ப பெற்றோர் தயக்கம் காட்டி வருகின்றனர். இதனால் கடந்த சில நாட்களாக 5 மாணவர்கள் மட்டுமே பள்ளிக்கு சென்று வருகின்றனர். 3ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவியும் பள்ளிக்கு செல்லாமல் அவரது குடும்பத்துடன் வெளியூருக்கு சென்று விட்டார். போலீசார் தாமாக முன்வந்து சம்பவம் தொடர்பாக மாணவி மற்றும் அவரது பெற்றோரிடம் விசாரணை நடத்தினர். இந்நிலையில் சிறுமி பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே பாலியல் தொழிலுக்கு கட்டிடத்தை வாடகைக்கு விட்ட உரிமையாளர் உட்பட 3 பேரை போலீசார் கைது செய்தனர். கோபிச்செட்டிப்பாளையம் பெரியகுடி வேரியைச் சேர்ந்த கிங்கிலி குமார் என்பவர் திருப்பூர் சென்றுவிட்டு திரும்பிய போது செல்போனில் அழைத்து குருசாமி என்பவர் தானும் உஷா என்பவரும் சேர்ந்து தட்டாங்குட்டை பகுதியில் உள்ள கட்டிடத்தில் பாலியல் தொழில் நடத்தி வருவதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இது தொடர்பாக கோபி அப்பகுதியில் ரோந்து பணியில் வந்த பெருமாநல்லூர் போலீசாரிடம் நடந்த சம்பவத்தை கூறியுள்ளார். இதையடுத்து குருசாமி, உஷா மற்றும் கட்டிட உரிமையாளர் சண்முகராஜனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.